வணக்கம் உறவுகளே, Ammavin kural தேடலுக்காக நாங்கள் இன்று தேடி வந்திருக்கிற இடம் தலைமன்னார் வீதியில் கட்டுக்காரன் குடியிருப்பு என்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற யாகப்பர் ஆலயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மன்னார் மாவட்டத்தில் தலைமன்னாருக்கு அருகாமையில் கட்டக்காரன் குடியிருப்பில் அமைந்துள்ள சந்தியாகப்பர் ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் பழமை வாய்ந்த குதிரையில் செல்லும் சந்தியாகப்பரின் சுரூபம் உள்ளது. இவ்வாலயத்தில் அன்று தொடக்கம் இன்று வரை அற்புதங்கள் நடந்து வருவதாக மன்னார் தீவிலுள்ள மக்களும் அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களும் கூறி வருகிறார்கள்.
நம்ம இப்போ பார்க்குற இந்த ஆலயம் வந்து சந்தியாகப்பர் ஆலயம். இது கட்டுக்காரங்குடியிருப்பில் அமைஞ்சிருக்கு. இதை வந்து குதிரை கோயிலுன்றும் சொல்லுவாங்க. அது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட அது சம்மந்தமாக இங்கே என்ன நடக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் இந்த ஊர் ஊரை சேர்ந்தவங்ககிட்ட நாங்கள் கேட்க போகிறோம். சிறு வயசில் நாங்களும் இந்த ஆலயத்தை பற்றி சில புதுமைகள் எங்களோட முன்னோர்கள் சொன்ன கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஊரை சேர்ந்த இவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு கேட்போம். இந்த ஆலயத்தில் என்ன நடக்குதுன்ட்டு சொல்லுங்கய்யா. இந்த நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் ஐயா, இந்த ஆலயத்தில் இந்த ஒரு குதிரை சத்தம் கேட்பதாகவும் இந்த குதிரையில இருந்து இந்த சந்தி யாகப்பர் வந்து எங்கேயோ போய் வரதாக முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லிடலாமா?
இப்போ அந்த வெள்ளை குதிரையில் அவர் போவாராம் ரோட்டால். இந்த ரோட்டால் போயிட்டு எங்கே போகிறாருன்னு தெரியாது, போயிட்டு திரும்பி வர்றாராம். இப்போ ஆக்கள் நேர்த்திக்கு வந்து படுத்திருந்தால் அவங்கள தாண்டி போவாராம் குதிரையில். கண் முந்தி கண்டிருக்கிறாங்க. வெளியூரில் இருந்து இப்போ நிறைய யாத்திரிகர் வராங்க, இப்பயும் வராங்க. கொழும்புல இருந்தெல்லாம் வராங்க. நாங்கள் கண்டதில்லை. இப்போ போன வருஷமும் ஒரு அம்மா வந்து கண்டேன்னு சொன்னார்.
என்ன என்ன மாதிரி கண்டாங்கன்னு சொல்கிறீங்க?
ஒரு இடி முழக்கம் மாதிரி கேட்டுதான் படுத்திருக்கு. வெளியே பார்க்க டக்குன்னு முழிச்சு பார்க்க ஒரு ஆள் குதிரையில் போனதை கண்டேன்னு சொன்னாங்க.
நாங்கள் வேற ஒரு ஆள்கிட்ட கேட்கும் பொழுது சொன்னாங்க, இந்த இந்த சந்தியாகப்பர் வந்து தலைமன்னாரில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு குதிரையில் போவதாகவும் அதை வந்து ரோட்டில் போனவங்க கண்டதாகவும் வந்து இன்னொருவர் வந்து சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கலாம், வேணாண்டா. இது முத முத இந்த சுருவத்தை கண்டுபிடிச்சது தலைமன்னா கிராமத்தாக்கள் தான். அவங்க அங்கேருந்து முதல் ஆடு மேய்க்க வர்றாங்க. இந்த பக்கம் எல்லாம் காடு தானே. அந்த நேரம் இந்த காட்டுக்குள்ளே இருந்து இந்த சுருவத்தை எடுத்து அவங்க தான் இந்த இடத்துல ஏதோ வச்சதாம். அதில் இருந்தால் நம்ம கிரா கிராமத்தாக்கள் தான் நிறைய இதுக்கு உதவி செய்து அந்த பங்கோடு தான் நாங்கள் இருந்தோம். அது பிறகு தான் எங்களுக்கு கிளியங்குடி பங்கு வந்த பிறகு நாங்கள் திரும்பவும் ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு பத்தாம் தேதி பெருநாள், லோரன்சியார் பெருநாள் முதலாம் தேதி இங்கேருந்து சுருவத்தை கொண்டு வருவாங்க. அங்கே கொண்டு போய் பெருநாள் முடிஞ்ச பிறகு திருப்பி கொண்டாந்து தர்றாங்க.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் வந்து கட்டப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயம் புனிதங்கள் நிறைந்த ஆலயமாக காணப்படுது என்று சொன்னால் இந்த ஊரில் உள்ளவங்ககிட்ட கேட்கும் பொழுது இதில் வந்து நிறைய இந்த புனிதமான நிகழ்வுகள் நடப்பதாக சொல்ல கேள்விப்பட்டேன்.
பிரிட்டிஷ் காலத்தில்
அண்மை காலத்தில் கூட ஒரு சிறுமி வந்து இந்த இதில் ஃபோட்டோ எடுத்த நேரம் அதில் அந்த குதிரையில் போன இந்த சந்தியாகப்பர் வந்து அந்த ஃபோட்டோவில் ஒரு பிம்பம் ஒன்று தெரியப்பட்டிருக்கு. அந்த ஃபோட்டோவை நானும் பார்த்தேன். அது சம்மந்தமாக ஏதாவது சரி நீங்கள் சொல்லிடலாமா?
அது இப்போ இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தான் நடந்தது. நானும் பார்த்தேன். அதை பார்த்தா அந்த சாயல் தெரியுது, ஃபோட்டோவில் விழுந்திருக்குது.
அந்த விசுவாசத்தை உங்களோட ஊர் மக்கள் எப்படி சொல்கிறாங்க?
ஊர் மக்கள் எல்லாம் ஊர் மக்கள் எல்லாரும் நம்புனாங்க. அதை நம்புனாங்க. ஏண்டா
ஆனால் இதில் இப்போ நாங்கள் போட்ட ஃபோனில் போட்ட நேரமும் ஆட்கள் பார்த்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க, இது உண்மையாக தெரிகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து.
இப்போ அந்த முந்தைய அந்த பேய் பிடிச்ச ஆக்கள் எல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அந்த தைக்கிற அந்த ஊசி நூல் ஊசி நூலில் கட் கையில் கட்டி அந்த சுருவத்தில் கட்டி விட்டுருவாங்க குதிரை காலில். பேய் ஆடும், ஆனால் அந்த நூல் அறாது. அந்த சுருவத்தில் கட்டுற நூல் அறாது. அதான் மா மாறித்தான் போய் போவாங்க.
நோய்களோட வாராக்கள் குணமடைஞ்சதா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ அந்த நம்பிக்கையில் தான் நிறைய வராங்க. இப்போ மன்னார்ல இருந்து இப்போ தொடர்ச்சியாக ரெண்டு மூணு கிழமை வந்து தங்கி போகிறாங்க. முத முத வந்து அந்த ச அவரோட வாழை எடுத்து தான் பரவி விடுறது அவங்களுக்கு. அந்த எங்கே வருத்தம் இருக்கோ அது பரவி விடுறது. நான் தான் செய்து விட்டேன். போன கிழமை வந்தாங்க. இப்போ அரவாசி நல்ல சுகமாக இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த வால் கலட்டலாமா?
வாழ்க்கை
அந்த வாலை கலட்டி வேறு நோயாளிகளுக்கு நீங்கள் அதை வந்து உள்ளாங்கிட்டு அது பரவி விடுறது.
தலையிலேருந்து உடம்பு முழுக்க அதை பரவி ஆசீர்வதித்து ஜெபிச்சு விட்டுறது.
அநேகமாக அந்த குழந்தை பேறுகள் இல்லாத ஆட்களுக்கு நிறைய புதுமைகள் நடந்திருக்கு.
கூடுதலாக
அவங்க தான் இங்கே நேர்த்திக்கு அநேகமாக வருவாங்க.
இங்கே வந்து
கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
குழந்தை கிடைச்சி பலன் அடைகிறாங்க. மற்ற அந்த களவுகள் போனால் வந்து நேர்த்தி கட்டுவாங்க. அந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நேர்த்தி காசு வெட்டி வெட்டி நேர்த்தி கட்டி இருப்பாங்க.
ம்
அந்த சுருவம் முழுக்க அதான் கட்டி இருக்கிறாங்க.
இப்போ இங்கே வந்து நோயோட வாரவங்க குணம் பெற்று போவதாக முழுமையான நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா அதை அவ பெற்றவங்க தான் வந்து இங்கே நேர்த்தி செலுத்துவாங்க.
ஆ
அதை அதுக்கு பெற்றவங்க வந்து பயனடைஞ்சவங்க வந்து இங்கே நேர்த்தி.
அவங்க
எப்படி அவங்க வந்து நேர்த்தி செலுத்துறாங்க? இங்கே வந்து தங்கி என்ன என்ன மாதிரி அவங்க இதுதான்
அவங்க அந்த வந்து அந்த குறைபாட்டை சொல்லி ஒரு நேர்த்தி வச்சுட்டு போவாங்க. எங்களுக்கு இது நடந்தால் நாங்கள் இதை செய்வோம், கோயிலுக்கு ஏதாவது செய்வோம்னு சொல்லி அவங்களா சொல்லிட்டு போவாங்க. போயிட்டு பிறகு ரெண்டு வருஷமும் கழிச்சோ ஒரு வருஷத்தாலேயோ வருவாங்க. வந்து எங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குன்னு சொல்லி அவங்க நினைச்ச அந்த நேர்த்தியை செய்துட்டு போவாங்க.
வந்து இந்த கோயிலில் தங்கி நிற்பாங்க.
தங்கி நிற்பாங்க,
வேற என்ன செய்வாங்க? சமைச்சு சாப்பிடுவாங்களா?
தங்கி சமைச்சு சாப்பிடுவாங்க.
நேர்த்திக்காக சமைச்சு சா அவங்க ஒரு ஃபேமிலியாக
ஸ்கூல் லீவு நாளில் வந்தாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் நிற்பாங்க.
குடும்ப சாகிதமாக இங்கே வருவதாகவும் இவங்க வந்து இங்கே வந்து சமைச்சு இதில் இருந்து சாப்பிட்டு போட்டு காலையில் வந்தால் பின்னேரம் போகிற மாதிரி நடப்பதாக இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. ஒரு புனிதமான இந்த கோயிலை பார்க்குறதுக்கு மன்னார் மாவட்டத்துக்குள்ளேயும் இருந்து சரி வெளி மாவட்டத்துக்குள்ளேயும் இருந்து நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பலன் பெற்று செல்வதாக இந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியுடன் நல்ல தேடலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.